சின்ன திரையில் பல ஆண்டுகளாக நிறைய பேர் நடித்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேம் வந்து உருவாக்கி வச்சுருப்பாங்க. பட் ஆனால் ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே வந்து இந்த ஆக்ட்ரஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஃபேம் கிடச்சிது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அது யாருன்னு கேட்டிங்கன்னா rithika அவர்கள் தான். எல்லோருக்குமே தெரியும். ஸோ இவங்க விஜய் தொலைக்காட்சியில் நிறைய ரியாலிட்டி ஷோ, சீரியல்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து நடிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா சேனல்ஸ்லலாம் வந்து அவங்களுடைய நடிப்பு திறமையை காமிச்சிருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு வந்துட்டு ஒரு லாஸ்ட் இயர் கல்யாணமாச்சு. ரொம்பவே ஹாப்பியாக எல்லாருமே அவங்களுடைய விஷயத்தை வந்து சொன்னாங்க. என்ன திடீர்னு கல்யாணம்னு சொல்லிட்டீங்களே அப்படின்ற ஒரு ஷாக்கிங்கான ஒரு இதுவும் வந்து வச்சுருந்தாங்க. பட் இப்போ வந்துட்டு rithika அவர்களுக்கு வளைகாப்பு நடந்திருக்கு. அந்த பேபி ஷவர் ஃபங்க்ஷனில் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாமே சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. லேட்டஸ்ட்டாக தான் வந்துட்டு அவங்களுடைய ஃபோட்டோ ஷூட், அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஃபோட்டோ ஷூட்டை வந்து வெளிப்படுத்தினாங்க. ஸோ அதுவுமே வந்து மக்கள்கிட்ட அதிக லைக்ஸ் குமிஞ்சுது. அண்ட் இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனுடைய ஃபோட்டோஸுமே மக்கள் ரொம்பவே ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் உங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்ட் செக்ஷன் மூலயமா பகிர்ந்துக்கலாம்.